Hello viewers, welcome back to vs cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்புளுந்தில் எப்படி சூப்பரான லட்டு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கிளாஸ் வந்து கருப்புளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்தாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறேன். வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இந்த உளுந்தையும் அரிசியையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். 20 நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தை நம்ம வந்து இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா கோல்டன் கலரில் வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச உளுந்தையும் அரிசியையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து நான் 2 கிளாஸ் எடுத்திருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் அரிசியை. இது கூட நம்ம 1 கிளாஸ் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கிளாஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுடரை நல்லா நைஸாக அரைச்சாதான் நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாம். அந்த லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், லட்டு வந்து உடையாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருப்புளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு இந்த லட்டை பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான சுவையான கருப்புளுந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு டிஷ்ஷோடு உங்களை மீட் பண்ணுறேன்.